உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய 7ஆம் தேதி சித்திரை அமாவாசை. இந்த நாளில் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை நிலைவாசலில் கட்டி வைத்தால் போதும், உங்கள் வீட்டில் எப்பொழுதும் பணம் பல மடங்கு பெருகிக் கொண்டே இருக்கும். என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அமாவாசை அப்படின்னு சொன்னாலே அந்த நாள் நம்ம முன்னோர்களுக்கு உரிய நாள். அந்த நாளில் தர்ப்பணம் பண்ணுறது, முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது, இதெல்லாமே பித்ருக்களுடைய ஆசையை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு தான் நம்மளுடைய சாஸ்திரங்களில் சொல்லப்படுது. ஒருவேளை உங்களுக்கு ஒவ்வொரு மாதத்துலையுமே பித்ரு தர்ப்பணம் கொடுக்க முடியலை அப்படின்னா கூட தை அமாவாசை, ஆடி அமாவாசை, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை இதில் கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த வருடம் சித்திரை அமாவாசை பார்த்திங்கன்னா 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருதுங்க. காலையில் 11:18 மணிக்கு தொடங்கி மே மாதம் 8ஆம் தேதி காலை 9:19 மணி வரைக்கும் அமாவாசை திதி அப்படின்றது நமக்கு இருக்கு. ஸோ பொதுவாக சூரிய உதயத்தின் போது அந்த திதி இருந்தால் கூட காலையில் 9:19 மணியோடு அதை நிறைவடைந்துருது அப்படின்றதுனால பகல் பொழுதுல முன்னோர்களுக்கு படையல் நம்ம வைக்கக்கூடாது அப்படின்றதுனாலையும் நம்ம 7ஆம் தேதியை தான் அமாவாசை நாளாக கணக்கில் எடுத்துக்கணும். ஸோ 7ஆம் தேதி தர்ப்பணம் கொடுக்குறவங்க காலையில் சூரிய உதயத்துக்கு அப்புறமா நீராடிட்டு 11 மணிக்கு பிறகு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் முன்னோர்களுக்கு விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா தொழிலையாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய எப்படிப்பட்ட தடைகளாக இருக்கட்டும், வறுமை நிலையாக இருக்கட்டும், நோய்களாக இருக்கட்டும், செய்த பாவங்களாக இருக்கட்டும், எல்லாமே நிச்சயமாக நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அற்புதமான நாளில் நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கு இந்த ஒரு பரிகாரம் நிச்சயமாக பலன் கொடுக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு வைக்கணும். கல் உப்பு பற்றி நிறைய பேருக்கு தெரியும். எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடியது, எப்படிப்பட்ட எதிர்மறையாக இருந்தாலும் அது நீக்கக்கூடியது அப்படின்றது தெரியும். அப்படிப்பட்ட கல் உப்பை ஒரு கைப்பிடி எடுத்து அந்த மஞ்சள் துணி மேலே வச்சுடுங்க. அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபாய் நாணயத்தையும் உள்ளே வச்சு அதை மஞ்சள் நிற நூலால் கட்டிக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம், இல்லை மதிய நேரத்தில் செய்யலாம், இல்லை சாயந்தர நேரத்தில் செய்யலாம், இல்லை நைட்டு நேரத்தில் செய்யலாம். இந்த 4 நேரங்களில் நீங்கள் செய்யலாம். ஆனால் அமாவாசை திதி இருக்கக்கூடிய நேரத்துக்குள்ளே நீங்கள் செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை கட்டிட்டு நல்லா மனசார வேண்டிட்டு உங்கள் வீட்டுடைய நிலைவாசலில் கட்டி வச்சிடுங்க, போதும். அந்த எப்படிப்பட்ட எதிர்மறையாக இருந்தாலும் அது வீட்டுக்குள்ளே வருவதற்கு அனுமதிக்காது. இதே மாதிரி ஒவ்வொரு அமாவாசை எப்பவுமே நீங்கள் வந்து செஞ்சுட்டு வாங்க. மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் அதை வந்து மாற்றிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கூட போதுமானது. அப்படி மாற்றும் போது அந்த காயினை நீங்கள் எடுத்துடலாம், அந்த உப்பை வந்து கரைச்சிடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு அமாவாசையும் நீங்கள் செய்துட்டு வர வர உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படின்றது தெரியும். அதே நேரத்தில் கடன் சுமைகள் படிப்படியாக குறையிறதையும் உங்களால் பார்க்க முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.